தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இன்று ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. பன்னிரண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் மழைக்கு வாய்ப்பு என்பதால் இன்று ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கர்நாடகாவில் இன்று ஓரிரு இடங்களில் இருபத்தோரு சென்டிமீட்டருக்கும் அதிகமான அதிகனமழைக்கு வாய்ப்பு என்பதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பன்னிரண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் மழைக்கு வாய்ப்பு என்பதால் இன்று தமிழ்நாட்டில் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் இன்று ஓரிரு இடங்களில் இருபத்தோரு சென்டிமீட்டருக்கும் அதிகமான அதிகனமழைக்கு வாய்ப்பு என்பதால் அங்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இன்று ஓரிரு இடங்களில் பன்னிரண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் வரையிலான மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதால் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. கர்நாடகாவில் இன்று ஓரிரு இடங்களில் இருபத்தோரு சென்டிமீட்டருக்கும் அதிகமான அதிகனமழைக்கு வாய்ப்பு இருப்பதால் அங்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இன்று ஓரிரு இடங்களில் பனிரெண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் வரையிலான மிக கனமழைக்கு வாய்ப்பு என்பதால் அங்கு ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.